நேற்று செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைஞ்சிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எங்கிருந்தா
அடுத்தடுத்து சேர போறாங்க, நீங்க கூட அந்த பட்டியலில் இருக்க சொல்றாங்க.
அது சிரிப்பு தான் வருது எனக்கு இல்லையா? அதாவது அவரை பொறுத்தவரை வந்து அண்ணன் செங்கோட்டையன் பொறுத்தவரையில் நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடியவர். எனவே அவர் ஒரு முடிவெடுத்து தவெகவில் சேர்ந்திருக்கின்றார். ஏன்னா ஒரு கருத்தான் சொல்ல முடியும், எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க. அதை வந்து உடனே இந்த யூடியூப்லேயும் இந்த இது சமூக ஊடகங்கள்லையும் ஒரு செய்தி செங்கோட்டை நடத்துது, ஜெயக்குமாரும் போகிறாருன்னு. ஜெயக்குமாரை பொறுத்தவரையில் ஒரே கட்சி தான், நேற்று இன்று நாளை, நேற்று இன்று நாளை, என்னுடைய இறுதி காலம் வரை செத்தா கூட என் மேலே வந்து அ.தி.மு.க கொடியோடு தான் நான் வந்து போகணும் இல்லையா? யார் வீட்டு முன்னாடியே போய் காத்துன்னு இருக்கிறவன் இந்த ஜெயக்குமார் கிடையாது. அது யூடியூப் பாவம், அவங்களுக்கு வந்து என் பேரை போட்டால் தான் வருமானம் வரலன்னா போடுங்க நல்லா, சரிதானே? அது வந்து நடக்காத விஷயம். ஆனால் பொதுவாகவே என்னுடைய மனநிலை எப்படின்னா, புலிக்கு வாலாக இருக்கலாம், புலிக்கு வாலாக இருக்கலாம். புலின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது, எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது. எலின்னு யார் யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சுங்க, எந்தெந்த கட்சிகள்னு இல்லையா? அது நீங்களும் உங்கள் யூகத்துக்கு விட்டுறேன். அதில் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது, புலிக்கு வாலாக இருக்கலாம். அதனால் புலிக்கு வாலாக இருப்பது தான் வாழ்நாளில் நான் பெருமையாக கருதுகிறேன். எலிக்கு தலையாக இருந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால் அது நடக்காத விஷயம். அதனால் இதுதான் எங்களுடைய நிலை. அதனால் யூடியூபர் பொறுத்தவரை எது வந்தாலும் உடனே திமுக போகிறார், தவெக போகிறாருன்னு நடக்காதுக்கண்ணா, நடக்காது. நீ எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான். அவன் கை வலிக்கு எழுது. நீ வந்து யூடியூப்பில் போனோன்னா பேசுனா பேசுங்க, ட்விட்டரில் போடுறதா போடுங்க, I don't care, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதான் சொல்லிட்டேனே, வாழ்நாள் முழுவதும் நேற்றும் சரி இன்று சரி நாளைக்கு சரி ஒரே இயக்கம், புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்டெடுத்து உருவாக்கிய இந்த மாபெரும் இயக்கத்தில் இருப்பதை தான் நான் வாழ்நாளில் பெருமை. எவ்வளோ பெரிய பெருமை நமக்கு கட்சி கொடுத்துருக்கு, யாருக்காவது கிடைச்சிருக்குமா அந்த பெருமை சொல்லுங்கள்? speaker அரியாசனம், அதுக்கப்புறம் நிதி அமைச்சர், அப்புறம் வந்து law, IT, EB, forest, animal husbandry, fisheries, dairy development, backward class, minority welfare, ex-servicemen welfare, இப்படி 15க்கு மேற்பட்ட துறைகள். கட்சியில் பார்த்தீங்கன்னா தலைமை செயலாளர், 3 தடவை மாவட்ட செயலாளர், அது பிறகு அனைத்துலக mgr மன்ற செயலாளர், மாணவரணி செயலாளர், மீனவ பிரிவு செயலாளர், இப்படி கட்சி போஸ்டிங்கே பார்த்தா அதான். இந்த பெருமை வந்து எவ்வளோ பெரிய பெருமைகள் இதெல்லாம். இந்த பெருமைகளோடு நான் வந்து வாழ்நாள் முழுவதும் புரட்சி தலைவருடைய புகழ் பாடுற ஒரு வானம்பாடியாக தானே இருப்போம் ஒழிய யார் வீட்டு கதவையும் தட்டுற ஆள் இந்த ஜெயக்குமார் மட்டும் கிடையாது. அது மட்டும் எல்லாருக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஓகே.
கடைசி கொஸ்டின்.
செங்கோட்டையன் வந்து அதிமுகவிலிருந்து வெளியே போனதுக்கு வந்து அதிமுகவுக்கு பெரிய இழப்பு தானா இது?
ராயபுரத்துல.
இல்லைங்க, இது மிகப்பெரிய இயக்கங்க. இது மிகப்பெரிய இயக்கம். அதாவது கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் கொண்டிருக்கிற இயக்கம். தொண்டர்களை உருவாக்க முடியாது, ஆனால் தலைவர்களை உருவாக்கிடலாம்.